ஸ்டார்ஷிப் ராக்கெட் மூலம் டெல்லியிலிருந்து அமெரிக்காவுக்கு நாற்பது நிமிடங்களில் செல்லலாம். எலன் மாஸ்க் அதிரடி திட்டம். உலகின் பெரும் பணக்காரரான எலன் மாஸ்க் தனது தொழில்நுட்பங்கள் மூலம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக தனது டெஸ்லா காரை பேட்டரிகள் மூலம் இயக்கி வருகிறார். அதுவும் இந்த கார் டிரைவர் இல்லாமல் தானியங்கி முறையில் இயங்கும். உலகம் முழுவதும் இந்த டெஸ்லா காருக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதேபோல் தற்போது தண்ணீர் மூலம் கார் என்ஜின்கள் தயாரிக்கும் பணியினை அவரது நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் மனித சிந்தனைகளை கம்ப்யூட்டர் புரிந்து கொள்ளும் வகையில் மனித மூளையில் சிப் வைத்து பரிசோதனை செய்து வருகிறார். அதன் ஆரம்ப கட்ட பரிசோதனை வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் அவர் சமூக வலைதளமான ட்விட்டரை வாங்கி அதனை எக்ஸ் என பெயர் மாற்றம் செய்தார். அவரது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நாசாவிற்கு இணையாக விண்ணில் ராக்கெட்டுகள் மற்றும் சேட்டலைட்டுகளை செலுத்தி வருகிறது. அவரது சேட்டலைட் மூலம் உலகின் எந்த பகுதியிலும் இணையதள வசதியினை பெற முடியும். அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் எலன் மாஸ்க் ட்ரம்புக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் செய்தார். அவருக்கு அதிக நன்கொடையும் வழங்கினார். அதற்கு பிரதிபலனாக எலன் மாஸ்கிற்கு ட்ரம்ப் ஆட்சியில் சிறப்பு திறன் துறை என்ற ஒரு துறை உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் எக்ஸ் சமூக வலைதளத்திற்கு லோகோ வடிவமைப்பு செய்த டெஸ்லா இன்ஜினியர் அலெக்ஸ் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் ட்ரம்ப் ஆட்சியில் ஸ்டார்ஷிப் மூலம் உலகின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்வதற்கான அனுமதி சில ஆண்டுகளில் கிடைக்கும். இதன் மூலம் மக்கள் ஒரு நகரத்தில் இருந்து மற்றொரு நகரத்திற்கு ஒரு மணி நேரத்தில் சென்று விடலாம் என்று கூறியுள்ளார். அந்த வீடியோவில் நியூயார்க் நகரில் காலை ஆறு முப்பது மணிக்கு பயணிகள் ஒரு கப்பலில் ஏறுகின்றனர். அந்த கப்பல் அவர்களை அழைத்து கொண்டு வந்து கடலில் அமைக்கப்பட்டுள்ள ராக்கெட் ஏவுதளத்திற்கு வருகிறது. பின்னர் பயணிகள் ராக்கெட்டில் ஏற்றப்பட்டு விண்ணில் புறப்படுகின்றனர். அந்த ராக்கெட் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து ஹாங்காய் நகரை முப்பத்தி ஒன்பது நிமிடத்தில் அடைந்து விடுகிறது. அந்த வீடியோவில் இந்த ராக்கெட் மூலம் பயணம் செய்தால் ஒவ்வொரு நகரங்களுக்கும் இடையே எவ்வளவு மணிக்குள் சென்று விடலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி டெல்லி சான் பிரான்சிஸ்கோ நாற்பது நிமிடங்கள், லண்டன் டு நியூயார்க் இருபத்தி ஒன்பது நிமிடங்கள், டோக்கியோ டெல்லி முப்பது நிமிடங்கள் என பல நகரங்களுக்கான பயண நேரங்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளது. தற்போது டெல்லியிலிருந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு நேரடியாக செல்லும் விமானத்தின் பயண தூரம் பதினைந்து மணி நேரமாகும். ஆனால் ஸ்டார்ஷிப் ராக்கெட் மூலம் நாற்பது நிமிடங்களில் சென்றுவிட முடியும். இந்த வீடியோவின் கமெண்ட் பகுதியில் எலன் மாஸ்க் இது எப்போது சாத்தியம் என பதில் அளித்துள்ளார். அவரின் எதிர்கால திட்டத்திற்கான முன்னோட்டம்தான் இந்த வீடியோ வெளியீடு என்று எக்ஸ் பக்கத்தில் பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.